ரொம்ப ஹாப்பி. இந்த பிறந்தநாள் அன்னைக்கு நான் நடித்த படம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற ஒரு படம் வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் லுக்கு, ஃபர்ஸ்ட் போஸ்ட் லுக்கை வந்து விஜய்சேதுபதி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. அதுக்கும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான போஸ்ட்டு. பிறந்த நாள் அன்னைக்கு எப்படி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க பாருங்க.
அது என்னன்னா பாடல் வந்த மாதிரி இருக்கு, என்ன ரீசன்?
நான் நடித்த படம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற ஒரு படம் வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் லுக்கு, ஃபர்ஸ்ட் போஸ்ட் லுக்கை வந்து விஜய்சேதுபதி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. அதுக்கும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அந்த காரணம் என்னன்னா, ஒருத்தன் வந்து பிறக்கும்போது எப்படி இருக்கணும், அப்படி இல்லாதப்ப நம்ம என்னென்ன பிரச்சனையை சந்திக்கிறோங்கிறத வந்து டைரக்டர் சொல்லியிருக்காரு. நான் நிறைய டீட்டெயில் சொல்ல முடியாது. ஆனால் இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு படம். கண்டிப்பாக மனிதனாக பிறந்தவன் வந்து நல்லது கெட்டது சந்திக்கணும். இருக்கும்போது இந்த வாழ்க்கையை நம்ம நல்லா வாழ்கிறோமா அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கண்டென்ட். அதை ஏதாவது மிஸ் பண்ணுறோமா, இந்த கண்டென்ட்லாம் வாழ்கிறோமா அப்படிங்கிறது தான். எல்லாருமே நல்லா வாழணுங்கிறது தான் இந்த கண்டென்ட் டைரக்டர் சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே நான் நிறைய சொல்ல முடியாது. ரொம்ப ஹாப்பி. இந்த நாளில் வந்து எனக்கு வாழ்த்து தெரிவித்த அனைத்து நடிகர்கள், நண்பர்கள், மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
Happy birthday, happy birthday, happy birthday சொல்லுங்க. வெண்ணிலா கபடி குழு அவர்கள். வாங்கி ஓட்டுங்க.
நீங்க ஊட்டுங்க அவருக்கு, அவருக்கு ஊட்டுங்க.
வாங்கி ஓட்டுங்க எல்லாரும்.
அவருக்கு ஊட்டுங்க மாமி.
ஆமா, அவங்க பார்த்தா கேமரா பார்த்த மாதிரி விட்டுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆனா நீங்க யாருக்கெல்லாம் கொடுங்க.
எல்லாம் எல்லாம் சைவம்.
அம்மா அமாவாசை சைவம் இல்ல.
கழுவிக்கலாம் நீங்க.